அதாவது இந்த நடக்க போற தேர்தல்ல மக்கள் இப்ப ஒரு நாடு இரு தேசமா அல்லது 13வது அரசியலமைப்பினுடைய அமைப்பின் ஊடாக எங்களுடைய பிரச்சனைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக கொண்டு செயற்படுவதா என்பதை தமிழ் மக்களுக்கு விடும் பொழுது உண்மையில இந்த எங்களுடைய வடகிழக்கு இணைந்த வடகிழக்கு என்ற சரத்து வந்து இலங்கையினுடைய அரசியல் அமைப்பினுடைய இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது திருத்த சட்டமாக அது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த 13வது திருத்த சட்டத்தை நாங்கள் முழுமையாக அதில் உள்ள அதிகாரங்களை பெற்று அதனை நடத்துவதன் ஊடாகத்தான் எங்களுடைய அரசியல் தமிழர்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக அதை முன்வைத்துக் கொண்டு அதை முன்னேறி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் நிலப்பாடு. குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்டிருக்கிற அந்த 13வது அரசியலமைப்பு என்பது தமிழர்களுக்கான ஒரு மாகாண ஒரு ஆட்சி முறைமையை கொண்டு வந்திருக்குது. அதன் ஊடாக அதை நாங்கள் முதல் அதை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த 13வது அரசியலமைப்பினூடாக கொண்டப்பட்ட மாகாண முறைமையை நாங்கள் முழுமையாக அமுல்படுத்தி அதனுடைய பெற வேண்டிய அதிகாரங்களை பெறுவதன் ஊடாகவும் அதன் பின்னர் நாங்கள் வடகிழக்கை இணைத்துக் கொள்வது தொடர்பாகவும் நாங்கள் அடுத்த கட்டமாக நகர வேண்டும். அதன் ஊடாக இந்த பிரச்சனைகளுக்கான ஆரம்ப புள்ளியாக கொண்டு அந்த பிரச்சனைகளை முன்னெடுக்கலாம். அதே போல எங்கட அரசியல் வரப்போன்ற தேர்தலில் வந்து தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்க முன்வருவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு திட்டம் ஒன்று அத்தியாவசியமா தேவைப்படுது. அதாவது நடைமுறை சாத்தியமான ஒரு திட்டம் ஒன்றை முன்வச்சு அதன் ஊடாகத்தான் இந்த அரசாங்கத்துடன் நாங்கள் பேச வேண்டும். எங்கள்கிட்ட சொந்தமாக எந்த விதமான தீர்வு திட்டம் இல்லாமல் சர்வதேசத்தில் நம்பிக்கை வைக்க வேணும் என்ற ஆலோசனைகளையோ அல்லது அப்படியான ஏமாற்றத்தனம் செய்வது எங்களுடைய பிரச்சனையை தொடர்ந்தும் இழுத்தடி செல்வதற்கான வழிமுறைகளை நாங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்றோம் என்ற ஒரு விடயம் இருக்குது. அதாவது ஒரு நாடு இரு தேசம் இந்த இவ்வாறான கொள்கைகள் வந்து ஸ்கொட்லாந்து போன்ற நாடுகள்ல அது நடைமுறை இருந்தாலும் இப்ப எங்க நாட்டில் இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்து அது பிறகு யுத்தமாக வெடித்து உருவெடுத்து பல்வேறு அழிவுகளை போல பின்னர் இருக்கின்ற சூழலில பெரும்பான்மை தென்னிலங்கை கட்சிகள் இருக்கின்ற மனநிலையில வந்து அது உடனடியாக சாத்தியப்படக்கூடிய விடயமாக இருக்காது என்பதுதான் நாங்கள் கருதுகிறோம். அது சில வேளை காலப்போக்குல அது ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரலாம். அதாவது தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் மேல நம்பிக்கை வைக்கிறது, சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மேல நம்பிக்கை வைக்கின்ற ஒரு சூழல்கள் வரும் பொழுது அந்த ஒரு தேச நாடு என்ற அந்த ஸ்கொட்லாந்து நாடுகள்ல சில நாடுகள் நடைமுறை இருக்கின்றது, அது பொருத்தமாக அமையலாமே தவிர இன்றைய சூழல்ல அந்த யுத்தத்திலிருந்து மீண்டு மக்கள் ஒரு ஆளையால் ஒரு இனம் ஒரு இனத்துல ஒரு சந்தேகம் கொண்டு ஒரு முழு சந்தேகம் கொண்டு வாழ்கின்ற இந்த சூழல்ல அது சாத்தியத்தும் இல்லை என்றுதான் எங்களுடைய நிலப்பாடு கருத்து.
தமிழ் தேசியம் பற்றி உணர்ச்சிகரமான பேச்சுக்களை பேற்றி இந்த மாதிரி நேரங்களில் வந்து மக்களுடைய வாக்குகளை பெறுறதுக்காக சில கட்சிகள் முயற்சி செய்வதாக பரவலான குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கு. இந்த தமிழ் தேசிய உணர்வுகளை ஏற்படுத்துறதுனால மீண்டும் கைதுகள், மீண்டும் காணாமல் போன சம்பவங்கள் ஏற்படும் என்ற அச்சம் ஈ.பி.டி.பி மத்தியில் ஏற்பட்டுள்ளதா?
அதாவது தமிழ் தேசியம் என்ற ஒரு சொற்பதத்தை நாங்கள் பிரயோகிக்கின்றோம். உண்மையில தமிழ் தேசியம் என்பது நாங்கள் எதை குறிப்பிடுகின்றோம் என்ற விடயங்களை நாங்கள் மக்களுக்கு, நாங்கள் தமிழர்களாக வாழ வேண்டும், தமிழர்களுடைய பண்பாடுகளாக கலாச்சாரங்கள் இனமாக நாங்கள் வாழ வேண்டும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இந்த தமிழர்கள் தமிழ் தேசியம் என்று நாங்கள் எவ்வளவுக்கு எங்களுடைய இன இதுகளை நாங்கள் வலியுறுத்துகின்ற அதே சமயம் எங்களுக்கு எதிராக இருக்கின்ற அல்ல நாங்கள் மாறாக கருதுகின்ற அல்லது எங்களுக்கு புறம்பாக இருக்கின்ற ஒரு சமூகமும் அது தன்னுடைய சமூகத்தினுடைய தேசியத்தை அதுவும் பலப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்களாக வளைந்து உருவாக்குகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடாது. அது தமிழ் தேசியத்தோட நாங்கள் வலியுறுத்துவதன் ஊடாக கைதுகள் காணா போன்ற சூழல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே நேரம் நாங்கள் வன்முறைகளை கையில் எடுக்கின்ற தமிழ் தேசியத்தினுடைய உணர்வால் வன்முறைகளை கையில் எடுக்கின்ற சூழல் உருவாகினாலோ அல்லது அவ்வாறான சூழல்களுக்கு நாங்கள் வலிந்து சென்றாலோ இந்த மாதிரியான கைதுகளுக்கான சட்ட ரீதியான பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம்.
அப்போ ஈ.பி.டி.பி வந்து இவ்வாறான சூழ்நிலையில இன்றைக்கு வந்து ஏற்கனவே பாராளுமன்றத்துல பல தடவை பிரதிநிதி அமைச்சர் பதவியில் இருந்தவர். இவ்வாறான சூழ்நிலையில வந்து நீங்க எப்படி ஈ.பி.டி.பி இந்த தேர்தலை எதிர்நோக்குறீங்க? எவ்வாறு நீங்க எவ்வாறு உங்களோட இதுகளை பிரச்சார நடவடிக்கைகளை கொண்டு செல்றீங்க? எப்படி உங்களை மக்கள் எவ்வாறு உங்களை மக்கள் பார்க்கறாங்க? நீங்க நினைக்கிறீங்களா மக்கள் வந்து உங்க எல்லாரையும் தெரிவு செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
நிச்சயமாக நாங்கள் எந்த விடயங்களை மக்கள் முன்னதால் மிகவும் வெளிப்படையாக நடந்து கொண்டவர்கள். எந்த விடயத்திலேயும் நாங்கள் அரசாங்கத்துடன் ரகசிய உறவுகளோ அல்ல திருட்டுத்தனமான கள்ள உறவுகளோ நாங்கள் வைத்திருக்கவில்லை. நாங்கள் வெளிப்படையாக சில அரசாங்கத்தினுடைய நாங்கள் பங்காளிகளாக ஒரு இணக்க அரசியலினுடன் ஊடாக எங்களுடைய அழிந்து போன வடகிழக்கு பிரதேசங்களை மீள கட்டியெழுப்ப வேணும். அதனோடு எங்களுடைய இரண்டு கண்கள் என்று சொல்கின்ற ஒன்று அரசியல் தீர்வு, ஒன்று அபிவிருத்தி எங்களுடைய நாட்டுக்கு முக்கியம் தேவையாக இருந்தது. அந்த வகையில நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு என்றாலும் நாங்கள் அந்த அரசாங்கத்துடன் இணக்கமான அரசியலை நடாத்துவதாக பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி இருக்கின்றோம். அதே நேரம் அரசியல் தீர்வு தொடர்பாக அல்ல அரசியல் செயல்பாடுகள் தொடர்பாக நாட்டில் இருக்கின்ற ஏனைய சிங்கள சமூக மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் காரணமாக அதை நாங்கள் வெற்றி கொள்ள முடியாமல் ஒரு தாமதம் ஒன்று இருந்து கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் மறுக்கிறதுக்கில்லை. அதே நேரம் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமை வந்தால் என்ன, அல்லது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடைய தலைமை வந்தால் என்ன, எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனை இல்லை என்று அதை பெரும்பான்மை சமூக மக்கள் தான் தீர்மானிக்கின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள். ஆனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈ.பி.டி.பி தான் வெற்றி பெற்றவுடன் தாங்கள் எங்களுடைய ஆசனங்களை இன்றைய நிலையில கொழும்பு நிலவரங்களை நாங்கள் கருத்தில் வைக்கின்ற பொழுது ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மையாக அல்லது பெரும்பான்மையான ஆசனங்களை பெறுவதே மிகவும் கடினமான ஒரு சூழல் தான் தென்னிலங்கை அரசியலில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அது அவர்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு ஏனைய கட்சிகளுடைய சிறிய சிறிய உறுப்பினர்களை பெறுகின்ற கட்சிகளுடைய உதவிகளை கோரலாம். அந்த இடத்துல நாங்கள் ஒரு விடயங்களை முன்வைக்கிறோம். மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கு யார் எந்த எங்களுடைய மக்களுடைய தீர்வு திட்டத்துக்கு முன்வருகின்றார்கள் என்ற விடயங்கள்ல நாங்கள் முன்வைத்து அதன் ஊடாக அடுத்த கட்டங்களை பற்றி நாங்கள் ஆலோசித்து முடிவு செய்வதற்கு இருக்கின்றோம். அந்த வகையில நாங்கள் இந்த தேர்தலில் வந்து மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றோம். கடந்த அரசாங்க காலங்களிலே நாங்கள் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தை ஆதரித்திருக்கின்றோம். அது வெளிப்படையான உண்மை. சந்திரிகா அரசாங்க காலங்களிலே அந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். அந்த காலகட்டங்களிலே நாங்கள் தீர்வு திட்டம் ஒன்றை வலியுறுத்தி அதனூடாக சந்திரிகா அம்மையார் தீர்வு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த பொழுது இன்று இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தமிழரசு கட்சியின் பெயரால் இருக்கின்றவர்களும் 22 பேரும் சேர்ந்து அந்த தீர்வு திட்டத்தை எரித்ததுதான் வரலாறாக இருக்கின்றது. அந்த வகையில அந்த தீர்வு திட்டங்களில தமிழ் தேசிய கூட்டமைப்பு எரித்திருக்கின்றது. அதுல திருத்தங்களை சொல்லி இருக்கலாம் அல்லது மாற்றங்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் எந்த தானும் அந்த தீர்வு திட்டமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைக்காமல் அதே போன்று அதே நேரம் சந்திரிகா அரசாங்கத்தில் வைக்கப்பட்ட தீர்வு திட்டங்களை தீ வைத்தெரித்திருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியுடன் சேர்ந்து எப்படி யாழ்ப்பாண பொது நூல் நிலையம் தீவிட்டு எரிக்கப்பட்டதோ அதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த பாராளுமன்றத்தில் நிலவி இருந்தது. அவ்வாறான செயல்பாடு அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வெளிப்படையாக அந்த அரசாங்கங்களிலே எந்த விதமான கள்ள உறவு வைத்துக் கொள்ளவில்லை என்று அன்றைய காலகட்டங்களில் தீர்வு திட்டம் எடுத்த சம்பந்தன் ஐயா அவர்கள் சந்திரிகா அம்மையாருடன் குண்டு துளைக்காத பிளட் ப்ரூஃப் காரன்னு சொல்வார்கள், அந்த வாகனங்களை பெற்றிருந்தார்கள், சலுகைகளை பெற்றிருந்திருக்கின்றார்கள். இன்று கூட சுமந்திரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கம் மைத்திரி அரசாங்கத்திடம் ஆடம்பரமான வாகனங்களை பெற்றுக் கொண்டதாக இந்த ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்ததாக பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையில நாங்கள் தமிழ் மக்களுக்கான எவ்வாறான அரசியல் தீர்வு திட்டத்தை 13வது அரசியல் அமைப்பிலிருந்து நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்றதை சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் அரசாங்கத்தில் வெளிப்படையாக அங்கம் வகித்து அதன் ஊடாக பல்வேறு நடைமுறை சாத்தியமான செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக கிளிநொச்சியிலே வந்து அறிவியல் நகர் என்ற நகர் இருந்தது. அது விடுதலை புலிகளுடைய ஒரு தளமாக இருந்தது. அதை இலங்கை அரச படைகள் தங்களுடைய பெரிய பாரிய முகாமாக்குறதுக்கான திட்டத்தை வகுத்து முகாமாக்கி இருந்தார்கள். ஆனால் நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அது இன்று பல்கலைக்கழக ஒரு வளாகமாக மாறி இருக்கின்ற செயல்பாடுகளை நாங்கள் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். அப்படி நாங்கள் அரசாங்கத்தில் இருந்ததுக்காக நாங்கள் சில விடயங்களை செயல்படுத்தியிருக்கின்றோம். அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகின்றோம். அதை நாங்கள் கள்ள உறவு நாங்கள் வைத்துக் கொண்டதில்லை, திருட்டுத்தனமாக செல்லவில்லை. நாங்கள் வெளிப்படையாக செயல்பட்டவர்கள், மக்களிடம் வெளிப்படையாக நடந்து கொள்பவர்கள். இவ்வாறான நிலையில வந்து நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டு மக்களுக்கான தொடர்ந்தும் எங்களுடைய அரசியல் பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம்.